ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மாங்கல்ய வெரைட்டி தாங்க. என்னென்ன மாங்கல்யம் எவ்வளோ ரேட்டுக்கு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக நான் அந்த ஸ்க்ரீன்லேயே கொடுத்துட்றேன். ஸோ அந்த மாங்கல்யம் அந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். மாங்கல்யம் இல்லாமல் நீங்கள் தனியாக கூட வாங்கிக்கலாங்க. உருக்கள் மட்டும் தனித்தனியாக வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. யாருக்கு எந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்ததுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முதல் கலெக்ஷன்ஸ் போயிடலாம். ஸோ நம்மளோட முதல் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த கம்ப்ளீட் செட்டு சரிங்களா? இந்த கம்ப்ளீட் செட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 1430 ரூபாய் மட்டும்தான். 1430 rupees only. அதாவது 1430 ரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, அசல் கோல்டு ஜுவல்லரி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் சரிங்களா? இதில் என்னென்ன வரும் 1430 ரூபாக்குன்னா பாருங்கள். 2 மாங்காய், அதுக்கப்புறம் 2 வாழைசீப்பு, 2 லக்ஷ்மி காசு, இந்த ஸ்டோன் மாங்காய் ஆட் பண்ணியிருக்கோம். குண்டு வந்து 6 குண்டு வந்துடும், ஒரு தாலி வந்துடும் சரிங்களா? ஸோ இதில் வந்து நாங்கள் தொப்பை தாலி போட்டிருக்கோம். உங்களுக்கு வேறு மாங்கல்யம் எதுனா இதில் அட்டாச் பண்ணி கொடுக்கணும், இணைச்சி கொடுக்கணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. செயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 5 பவுண்ட் திக்னஸில் உங்களுக்கு செயின் வந்துருங்க. 24 இன்ச்லேயும் அவைலபிள் இருக்குது, 30 இன்ச்லேயும் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு 30 இன்ச் தேவைப்படுது அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம் ஓகேங்களா? இந்த மாங்கல்யம் ஃபுல் செட்டோட ரேட்டு 1430 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப்பை கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் போயிடலாம். இதில் வந்து பேக் சைடில் உங்களுக்கு பாருங்கள் பூசை வருது, அதாவது விபூதி பட்டை வருது. அதுலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளும் அவைலபிள் இருக்குது. சேம் தாலி சேம் இதுதான் உங்களுக்கு இந்த சிம்பிள்ஸும் அவைலபிள் இருக்குது. அதாவது ஒரு ஃப்ளாரல் டிசைனில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு வச்சு உங்களுக்கு ஃப்ளார் வரா மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட மாங்கல்யம் என்ன சிம்பிள் உங்களுக்கு தேவைப்படுதுனாலுமே நீங்கள் வாங்கிக்கலாங்க. சேம் ரேட் தான், 1430 ரூபா மட்டும்தான் சரிங்களா? இந்த ரேட்டும் வாங்கிக்கலாம். அடுத்து இதிலே வந்து 30 இன்ச்சு பாருங்கள். உங்களுக்கு 30 இன்ச்சு செயின் போட்டிருக்கோம் இதில். இதோட ரேட்டு 1480 ரூபா வரும். 1480 rupees, 1480 ரூபா. 30 இன்ச்சு செயின். கொஞ்சம் லென்த்தான செயின் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் 30 இன்ச்சு ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி பாருங்கள். உங்களுக்கு ஒரு 5 பவுண்ட் திக்னஸில் உங்களுக்கு கொடுத்துருவோம். 5 சவரன் திக்னஸ் எனக்கு வேண்டாப்பா, ரொம்ப வந்து மெலிசாக வேணும் அப்படின்னா அவைலபிள் இருக்குது. இல்லை உதாரணத்துக்கு நீங்கள் வேறு செயின் கலெக்ஷன்ஸ் இதில் போட்டு எடுக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கே வந்துடும். முறுக்கு செயின் போட்டு எடுக்கிறீங்கன்னா 1280 ரூபா தான். நான் ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேன். ஷோ பண்ணும்போதே ப்ரைஸும் சொல்லிடுறேன். ஸோ அதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த செயினில் நீங்கள் எடுக்கிறீங்க, இந்த கம்ப்ளீட் செட் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டு வரும் சரிங்களா? அடுத்து பாருங்கள், சுக்கர் மீனாட்சி தாலி பாக்ஸ் டைப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதாவது இதில் பாக்ஸ் டைப் செயின் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம் 30 இன்ச்சில். ஸோ இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 1280 ரூபா தான். 1280 rupees, 1280 ரூபா மட்டும்தாங்க வரும். ஸோ வேண்டியவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட குவாலிட்டியும் பாருங்கள், சூப்பரான குவாலிட்டி, அசல் கோல்டு ஜுவல்லரி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. சுக்கர் மீனாட்சி மாங்கல்யம். இதில் எதுலேயுமே வந்து ஸ்டோன் வச்ச உருக்கல் ஆட் பண்ணல சரிங்களா? ஸ்டோன் இல்லாமல் தான் உருக்கல் ஆட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து பாக்ஸ் டைப் செயின் 30 இன்ச்சு, ஒரு 5 பவுண்ட் திக்னஸில் 30 இன்ச்சு பாக்ஸ் டைப் செயின் போட்டிருக்கோம் சரிங்களா?
சொக்கர் மீனாட்சி தாலியும் இன்கேஸ் 2 பீஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதாவது 2 தாலி அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாலுமே கொடுப்போம். ஏன்னா நிறைய ஐயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 தாலி கட்டுறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க மென்ஷன் பண்ணிங்கன்னா 2 தாலி போட்டு தருவோம். சரிங்களா? இது வந்து 1280 ரூபா தான். இந்த செயின் மட்டும் தனியாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். இதோட ரேட்டு 465 ரூபா. இந்த செயினோட ரேட்டு, செயின் மட்டும் வேணும் அப்படின்னா 465 ரூபா. பாருங்கள், இந்த செயின் மட்டும் வேணும் அப்படின்னா இப்போ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 465 ரூபா மட்டும்தான். இதில் 24 இன்ச்சும் அவைலபிள் இருக்குது. 24 இன்ச்சுனா 425 ரூபா வரும். இந்த 24 இன்ச்சு நீங்கள் வாங்குறீங்கன்னா 425 ரூபா தான். அடுத்து இதே தாலியில் உங்களுக்கு பேக் சைடில் நாமம் வரா மாதிரி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தொப்பை தாலி தான், பேக் சைடில் நாமம் வரா மாதிரி இருக்கும். சரிங்களா? இதோட ரேட் வந்து 1430 ரூபா வரும். 1430 ரூபா மட்டும்தான். பேக் சைடில் உங்களுக்கு நாமம் வச்சு வருது பாருங்கள். தொப்பத்தாலியில் 2 டிசைன்ஸ் இருக்குது உங்களுக்கு. படிக்கட்டில், அதாவது படிக்கட்டு டிசைனில் ஒரு தொப்பத்தாலி வரும் இல்லையா, அந்த டிசைனும் இருக்குது, இந்த டிசைனும் இருக்குது. எது வேணுமோ வாங்கிக்கலாம், எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஓகேங்களா? 1430 ரூபா தான். எல்லாமே அசல் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு, அசல் தங்க நகை மாதிரியே தான் இருக்கும். அடுத்த தாலி பாருங்கள். அடுத்த தாலி கலெக்ஷன்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டியன் தாலி, கிறிஸ்டியன் மாங்கல்யம் பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நாணல் குண்டு, அதே மாதிரி லக்ஷ்மி காயின் போடுவோம் இல்லையா, கிறிஸ்டியன் காயின் போட்டிருக்கோம் பாருங்கள். மாதா காசுன்னு சொல்லுவாங்க, அந்த காயின் போட்டிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வாழை சீப்பில் ஸ்டோன் வச்சு வாழை சீப்பு, மாங்காய் பிஞ்சு, இது எல்லாமே அழகாக உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். வித் முறுக்கு செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த முறுக்கு செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பர் குவாலிட்டி, குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மெயின் என்னென்னா குவாலிட்டி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 1280 ருபீஸ், 1280 ரூபாய் மட்டுமே. 1280 ருபீஸ் ஒன்லி. ஸோ தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த கம்ப்ளீட் செட்டு, இதில் முறுக்கு செயின் மட்டும் உங்களுக்கு தனியாக வேணும்னா வாங்கிக்கலாங்க. இது 24 இன்ச் பார்த்தீங்கன்னா 425 ரூபா வரும். 24 இன்ச்சோட ப்ரைஸு 425 ரூபா. உங்களுக்கு 30 இன்ச் வாங்குறீங்கன்னா 465 ரூபா வரும். 465 ரூபா 30 இன்ச்சு. சரிங்களா? ஸோ எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், சொக்கர் மீனாட்சி தாலி. இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். ஸ்டோன் காசெல்லாம் போட்டிருப்போம். 1280 ரூபா தான். 1280. இதில் வந்து இந்த மாதிரி உருட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது வந்து உருட்டை செயின். சரிங்களா? ஒரு 3 சவரன் திக்னஸில் உருட்டை செயின் வந்துடும். இந்த செயின் மட்டும் தனியாக வேணால் வாங்கிக்கலாங்க. 24 இன்ச்சுனா 365, 30 இன்ச்சுனா 445 ரூபா வரும். இதில் 5 பவுன் திக்னஸில் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இந்த கம்ப்ளீட் செட்டு 1280 ரூபாய் மட்டும்தான். 1280 ருபீஸ். வேண்டியவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 1280 ருபீஸ். ஓகேங்களா? அடுத்து வந்து பொட்டு தாலி. பொட்டு தாலி பாருங்கள்.
இது வந்து 1430 ரூபாய். இந்த தாலியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொட்டு போட்டிருக்கோம். இதில் சிங்கிள் பொட்டு தாலி வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. ரெண்டு பொட்டு அந்த கஸ்டமர் வந்து எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து இன்னொரு பொட்டு அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு பொட்டு வரும் உங்களுக்கு. ரெண்டு பொட்டு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்க உருக்கள் எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரியான உருக்கள் கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்டாக 30 இன்ச்சு செயின் போட்டிருக்கோம். உங்களுக்கு 24 இன்ச் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், 30 இன்ச்சு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செட்டோட ரேட் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சு செயின் வேணும் அப்படின்னா 1430 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். 30 இன்ச்சுனா 1480 ரூபா கிட்ட ஆகும். ஓகேங்களா? இந்த செட்டு வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் தனித்தனியாக உருக்கள் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். வெறும் இந்த செயின் மட்டும் எவ்வளோ அப்படின்னா 685 ரூபா வரும். சாரி, 625 ரூபா வரும். இந்த செயின் மட்டும் 625, 30 இன்ச்சு. 24 இன்ச்சு வாங்குறீங்கன்னா 525 ரூபா தான். திக்னஸ் வந்து உங்களுக்கு இது 5 பவுன் திக்னஸ்ஸு, 3 பவுன் இல்லை 2 பவுன் திக்னஸில் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கலாம். திக்னஸை மென்ஷன் பண்ணி லென்த்தை மென்ஷன் பண்ணி நீங்கள் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ ரெண்டு லக்ஷ்மி காசு மட்டும் வாங்குறதா இருந்தால் அதோட ரேட் எவ்வளோ அப்படின்னா 175 ரூபா வருங்க. ரெண்டு லக்ஷ்மி காசு மட்டும் வாங்குற மாதிரி இருந்தால் 175 ரூபா வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், பொட்டு தாலிலே உங்களுக்கு இந்த மாதிரி முகப்பு வச்சு கூட அவைலபிள் இருக்குது. முகப்பு வச்சு உங்களுக்கு பவள மணியெல்லாம் அட்டாச் பண்ணி வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் எப்படி எங்களுக்கு கேட்டாங்களோ, எப்படி ஆர்டர் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இந்த கம்ப்ளீட் செட்டோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1340 ரூபா வரும். 1340 ரூபா. பவளமணி, அதே மாதிரி மாங்காய், வாழைசீப்பு, லக்ஷ்மி காசுன்னு எல்லாமே வச்சுருக்கோம். அவங்க எப்படி கேட்டாங்களோ, எப்படி ஃபோட்டோ எனக்கு வரைஞ்சி ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். 1340 ரூபா. இதே மாதிரி உங்களுக்கு இந்த மாங்கல்யத்துக்கு பதில் வேறு மாங்கல்யம் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதில் ஒரே ஒரு மாங்கல்யம் இப்போ சொக்கார் மீனாட்சி மட்டும் ஆட் பண்ணோம் அப்படின்னாலும் சரி, இல்லை பட்டை நாமம் பூசை சொல்லிட்டு அந்த மாதிரி ஆட் பண்ணோம் அப்படின்னாலும் வெறும் 1280 ரூபா தான் ஆகும் உங்களுக்கு. சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பர் குவாலிட்டி. அடுத்த கலெக்ஷன்ஸ் போயிடலாம். அடுத்து வந்து இதில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைனில் தென்னை மரம் வச்சு ஃப்ளாரல் டிசைன் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. இப்போ உருக்கள் மட்டும் தனித்தனியாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு ப்ரைஸ் சொல்லிடலாம். ரெண்டு மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா வரும். ரெண்டு மாங்காய் மட்டும் வாங்குறீங்கன்னா 150 ரூபாங்க. வாழைசீப்பு 150 ரூபா தான் ஒரு பேரோட ரேட்டு. லக்ஷ்மி காசு 175 ரூபா ஒரு பேர் ரேட்டு. இந்த ஸ்டோன் மாங்காய் இருக்கு இல்லையா, அது 180 ரூபா வரும். ஒரு பேர் ரேட் வந்து 180 ரூபா. இந்த இது இருக்கு இல்லையா, குண்டு இருக்கு இல்லையா, அது ஒரு பேரோட ரேட் வந்து 100 ரூபா வரும். இதே நாணல் எடுக்கிறீங்கன்னா 50 ரூபா தான் வரும். ஒரு பேரோட ரேட்டு 50 ரூபா. இந்த செயின் மட்டும் வாங்குறீங்கன்னா 24 இன்ச்சு 24 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா 525 ரூபா. 30 இன்ச்சு வாங்குறீங்கன்னா 625 ரூபா வருங்க.
இதிலே வந்து முறுக்கு செயின்லாம் உங்களுக்கு அட்டாச் பண்ணி வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் முறுக்கு செயின் ஃபார்மிங்கில் கொடுத்துருப்போம். ஸோ அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. 2-3 வருஷம்னா கூட குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அசல் கோல்டு மாதிரி இருக்கும். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 780 ரூபா வரும். 780 ருபீஸ், 780 ரூபா. 3 சவரன் திக்னஸில் 30 இன்ச்சு. ஏன்னா 30 இன்ச்சு தான் வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் வாங்குவாங்க இந்த தாலியெல்லாம் கோக்கிறதுக்கு. உங்களுக்கு 30 இன்ச்சு வேணும்னா 780 ரூபா மட்டும்தான். 3 சவரன் திக்னஸ். இதில் 5 பவுன் திக்னஸில் வேணுனாலும் அவைலபிள் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து 3 சவரன் திக்னஸில் 30 இன்ச்சு. ஓகேங்களா? 3 சவரன் திக்னஸ் 30 இன்ச்சில் உங்களுக்கு 780 ரூபா கொடுத்துட்ருக்கோம். எப்படி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.